820 கோடி கொண்ட மக்கள் தொகை கொண்ட இந்த உலகில் வெறும் 4.3% பேரே பூரண நலமுடன் உள்ளனர் என்ற அதிர்ச்சி தகவல் ஆய்வு ஒன்றில் தெரியவந்துள்ளது. இன்றைய உலகில் மக்கள் ஏதாவது ஒரு நோயினால் அவதிப்பட்டு டாக்டர்களை நாடிய வண்ணம் உள்ளனர். பணக்கார நாடுகள் முதல் ஏழை நாடுகள் வரை மருத்துவமனைகளில் கூட்டம் இருந்து கொண்டே உள்ளது. வயதானவர்கள் மாத்திரை மருந்தை தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலையில் உள்ளனர். 1990ஆம் ஆண்டு முதல் 2013ஆம் ஆண்டு வரை 188 நாடுகளில் உடல்நலக் குறைவு தொடர்பாக குளோபல் பர்டன் ஆஃப் டிசீஸ் என்ற அமைப்பு ஆய்வு ஒன்றை நடத்தியது. அதன் அடிப்படையில் லான்செட் இதழில் ஆய்வு கட்டுரை ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் 820 கோடி மக்கள் வசிக்கும் நிலையில் வெறும் 4.3% பேர் மட்டுமே நலமுடன் உள்ளனர். மற்றவர்கள் ஏதாவது ஒரு நோயினால் அவதிப்பட்டு வருகின்றனர். சமீபத்தில் ஏற்பட்ட கொரோனா பெருந்தொற்று இந்த எண்ணிக்கையை அதிகரித்து இருக்கும். பெரும்பாலான மக்கள் முதுகுவலி, மன அழுத்தம், இரத்த சோகை, தொண்டை புண், வயது முதிர்வால் காது கேளாமை ஆகியவற்றால் அவதிப்படுகின்றனர். 50% மக்கள் தசை தொடர்பான பிரச்சனைகள், மனநலம், போதைப்பொருள் பயன்பாடு தொடர்பானவற்றால் அவதிப்படுகின்றனர் என்றும் கூறப்பட்டுள்ளது. கடந்த 2013ஆம் ஆண்டில் இந்த அமைப்பு உலகளவில் நீரிழிவு நோயால் அவதிப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என எச்சரித்திருந்தது. இதன்படி கடந்த 10 ஆண்டில் நீரிழிவால் 53 கோடி பேர் அவதிப்பட்டு வருவதாகவும் தெரிய வந்துள்ளது.